இந்த வசனத்தை வாசிக்கின்ற பொழுதோ இல்லை சொல்லுகின்ற பொழுதோ there would be a negative connotation. இது ஒரு எதிர்மறையான வசனமாக நமக்கு தெரியும். பார்வைக்கு இது எதிர்மறைதான். It is a negative. ஆனால் வாழ்வின் போது that negative should change to positive. என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ராஜகுமாரர்களின் அரசர்களின் மணிமகுடங்களை விட தேவகுமாரன் இயேசுவின் முள் கிரீடம் உலக புகழ் பெற்றது. அரசர்களுடைய மணிமகுடங்களை விட இயேசு ஆண்டவருடைய முள் மகுடம் உலக புகழ் பெற்றது. நான் சொல்லவில்லை, சுகிசிவம் என்ற எழுத்தாளர் தன்னுடைய புத்தகமான வெற்றி நிச்சயம் என்ற புத்தகத்தின் பக்கம் 67ல இந்த வசனத்தை எழுதி வைத்திருக்கின்றார். இந்த வசனத்தை எழுதிய பின்பு சில வரிகளையும் அந்த புத்தகத்துல இவ்வாறு கொடுக்கின்றார் சுகிசிவம். அது என்ன? எதிர்ப்பிலேயே வாழுங்கள். நண்பர்கள் நம்மை செதுக்குவதை விட பகைவர்கள் நம்மை செதுக்குகிறார்கள். சாதகமான விஷயங்கள் நம்மை சரி செய்வதை விட பாதகமான விஷயங்களை நம்மை பலசாலியாக்குகின்றனர். தடைகள் சவால்கள் தான் உங்களை, தடைகள் சவால்கள் தான் உங்களை உங்களுக்கும் பிறருக்கும் அடையாளப்படுத்துகின்றனர் என்று சொல்லுகின்றார். இறுதியாக சுகி சிவம் அந்த எதிர்ப்பிலேயே வாழுங்கள் என்ற அந்த சப்டைட்டிலை இவ்வாறு முடிக்கின்றார். எந்த ஒரு மனிதன் எதிர்ப்பற்ற வாழ்க்கைக்கு ஏங்குகின்றானோ அவன் ஒருபோதும் வாழ்க்கையை ரசித்து வாழவே முடியாது. எந்த ஒரு மனிதன் எதிர்ப்பற்ற வாழ்க்கைக்காக ஏங்குகின்றானோ அவனுடைய வாழ்வின் அர்த்தமற்ற குப்பையாக மாறுகிறது என்று சொல்லி அந்த பகுதியை நிறைவு செய்கின்றார் சுகி சிவம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் மனிதர்களாக ஒரு சில நேரத்தில் 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 70 ஆண்டுகள், 80 ஆண்டுகள் வாழ்ந்து நிறைவு செய்த பல பேர் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையின் பக்கங்களை புரட்டி பாருங்கள். நான் என் வாழ்க்கையில நிம்மதியாக வாழ்ந்தேன், எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நான் யாரிடமும் இல்லை என்று சொல்லுகின்றவர்களுக்கு ஒரே கேள்விதான். எதிர்ப்பற்ற வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையின் அர்த்தம் தெரியாது. இன்றைக்கு நாம் நினைவு கூர்ந்து நினைத்து பார்க்கின்ற நம்முடைய மாபரன் இயேசு கிறிஸ்துவின் இந்த கடைசி நிமிடங்களில் நமக்கு அவர் சொல்லுகின்ற செய்தி, நான் சிறு முதல் நான் இறப்பின் வரை எதிர்ப்பிலேயே வாழ்ந்தேன். இயேசு ஆண்டவர் பிறப்பதற்கு முன்னும் பிறந்த பின்பும் வாழ்ந்த போதும் ஏன் இறக்கின்ற பொழுதும் எதிர்ப்பிலேயே வாழ்ந்தார். இன் சிம்பிள் வேர்ட்ஸ் நம்ம சொல்லலாம், இயேசு எதிர்ப்பிலேயே வாழ்ந்தார், எதிர்ப்பிலேயே வாழ்ந்தார். நற்செய்தியின் பக்கங்களை புரட்டி பாருங்கள். மத்தேயு, லூக்கா, யோவானை தவிர மார்க்கு நற்செய்தியான முதல் நற்செய்தியை புரட்டி பார்த்தால் தொடக்க அதிகாரத்திலிருந்து கடைசி அதிகாரம் வரை இயேசுவுக்கு எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்பு. தொடக்க அதிகாரத்திலே பார்க்கின்றோம், அவர் அந்த இடத்துல ஒரு நோயாளியை குணமாக்குகின்றார். உடனடியாக எதிர்ப்பு தொடங்குகின்றது. இவன் யாரை நம்பி, இவன் யாருக்கு சொந்தமானவன் என்ற கேள்வியோடு மார்க்கு நற்செய்தியாளர் இயேசுவின் எதிர்ப்பை ஆரம்பிக்கின்றார். சற்று வரலாற்றின் விவிலியத்தின் பக்கங்களை, நற்செய்தியின் பக்கங்களை புரட்டி பார்ப்போம். முதலாவதாக அவருடைய பிறப்பிற்கு முன்பாக சந்தித்த எதிர்ப்புகள். லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 38வது வசனத்துல நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். அன்னை மரியாளிடம் வானதூதர் வந்து கேட்கின்றார், நீ இறை மகனை சுமந்து இந்த உலகிற்கு கையளிக்க வேண்டும் என்றவுடன் அன்னை மரியாள் ஆமேன் ஆகட்டும் என்று சொல்லி முடிக்கின்றார். விவிலியம் நமக்கு அத்தோடு 38வது வசனத்தை நிறைவு செய்கிறது. அதன் பின்பு மரியன்னை எருசலேமில் எலிசபெத்தை சந்திப்பதற்காக செல்லுகின்றார். ஆனால் எலிசபெத்தை சந்திப்பதற்கும் ஆகட்டும் என்ற வார்த்தைக்கும் இடையிலேயே உலக வரலாற்றில் உலக குடும்பங்களில் நடப்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மரியன்னை சொல்லியிருப்பார், ஆகட்டும், நான் குழந்தையை பெற்றுக் கொடுக்கிறேன், அது வானதூதரிடமிருந்து வரட்டும், பரிசுத்த ஆவியால் இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் ஓகே. நிச்சயமாக அந்த அன்னை நாட்கள் செல்ல செல்ல அவருடைய குடும்பத்தில் இருந்தவர்கள் சொல்லி இருப்பார்கள், மரியா உனக்கு ஏன் இந்த வேலை, உனக்கு எதற்கு இந்த தேவையில்லாத வேலை, இந்த குழந்தையால் உனக்கு என்ன பலன், இந்த குழந்தை பிற்காலத்தில் உனக்கு ஒன்றுமே செய்யாதே, இந்த குழந்தை தான் சாக போகிறதே, 33வது ஆண்டிலே இது சிலுவை சாவுக்கு போகிறதே, இந்த குழந்தையால் உனக்கு என்ன பலன்? இது ஒரு என்ஜினியர் ஆகுமா, டாக்டர் ஆகுமா, இல்ல உனக்கு சம்பாதிச்சு பிசினஸ் செய்யுமா? ஒன்னும் செய்யாது, இது சாக போகிறது, இந்த குழந்தை உனக்கு தேவையா என்ற கேள்வியை நிச்சயமாக குடும்பத்து உறுப்பினர்கள் வைத்திருப்பார்கள். இதையே நாம் யோசேப்பினுடைய வாழ்க்கையில இவ்வாறு பார்க்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 1:20 சொல்லுகிறது, மனைவி மரியாவை யோசேப்பு ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார். இதுதான் அர்த்தம். எப்படி இந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டு வாழ்வது? இந்த பெண்ணை நான் எப்படி தெருவில் அழைத்துக் கொண்டு இது என் மனைவி என்று சொல்லுவது? எனக்கு அறியாமல், என்னை அறியாமல், என்னோடு வாழாமல் இந்த பெண் இப்படி வந்து கொண்டிருக்கிறாரே என்ற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லுவது என்ற எண்ணத்தோடு யோசேப்பு கூட இருந்தார் என்றால் இயேசுவின் பிறப்பிற்கு முன்பே எதிர்ப்பை சம்பாதிக்க தொடங்கிவிட்டார். இயேசு பிறந்த போது ஏற்பட்ட எதிர்ப்புகளை பாருங்கள். மத்தேயு நற்செய்தி 2வது அதிகாரம் 1 முதல் 18 வசனங்களிலே பார்க்கின்றோம். நான் தான் அரசன், இந்த யூதாவை ஆளப்போகின்றவன், ரோமையின் பெரிய அரசன், என்னை விட யாரும் இங்கே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த ஏரோது அரசனுடைய காதுகளில செவிகளிலே இதோ பிறக்க போகும் குழந்தை மகா பெரியது, அவர் அரசராக இருப்பார். உடனடியாக எதிர்ப்பு தொடங்குகிறது. சந்திக்க வந்த ஞானிகளை தனியாக அழைத்து ஏரோது அரசன் சொன்னது, நீங்கள் சென்று பார்த்துவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அர்த்தம் என்ன? என்னை எதிர்க்கக்கூடிய ஒரு குழந்தை பிறந்து விட்டதே என்று சொல்லி அறிந்த ஏரோது அரசன் உடனடியாக ஒரு ஆணையை பிறப்பிக்கின்றார். எந்த குழந்தை, ஆண் குழந்தைகள் 2 வயதுக்கு உட்பட்ட அனைத்தையும் வெட்டி எறியுங்கள். பிறந்த பின்பு இயேசுவின் எதிர்ப்பும் இங்கே இருக்கிறது. அதனால்தான் அன்பு மக்களே, எருசலேம் ஆலயத்துல குழந்தையை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த பொழுது இந்த சிமியோன் இறைவாக்கினர் பார்த்து சொல்லுகிறார், 2:34, லூக்கா 2:34, இந்த குழந்தை எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும். இந்த குழந்தை எதிர்க்கப்படுகின்ற ஒரு அடையாளமாக இருக்கும். இவரை எதிர்ப்பார்கள், இவரை எதிர்த்து தூக்கி எறிவார்கள். இந்த குழந்தை எதிர்ப்பிலேயே வாழும் என்று சொல்லி சிமியோன் அன்றைக்கே வேதவாக்காக சொல்லி முடிக்கின்றார். பிறந்த பின்பும் அவருக்கு எதிர்ப்பு. கொஞ்ச நாட்களுக்கு பின்பு வளர்கின்றார். வாழ்வதற்காக யோர்தான் நதிக்கரைக்கு வருகின்றார். வந்து அந்த இடத்துல இறங்குகின்ற பொழுது வானதூதர் மேலிருந்து பரிசுத்த ஆவி வானத்தை திறந்து இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லி இவரை இறையாட்சி பணிக்கு அனுப்புகின்றார். இயேசுவும் வல்லமையும் ஆற்றலும் நிறைந்தவராக அங்கிருந்த மனிதர் கண்கள் அவருடைய முகத்தை அவரையே உற்று நோக்கும் வண்ணமாக இருந்த இயேசு சமூகத்திற்குள்ளே பணியாற்ற வருகிறார். ஆனால் வேதத்தில நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும், எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்பு. பாருங்கள், மத்தேயு நற்செய்தி 9:3 சொல்லுகிறது, இவன் கடவுளை பழிக்கின்றான் என்ற எதிர்ப்போடு அவருடைய எதிர்ப்பு தொடங்குகிறது. அதன் பின்பு மத்தேயு 12:2 பார்க்கின்றோம், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை இவன் செய்கின்றானே என்று இரண்டாவதாக ஆன்மீக எதிர்ப்பை உள்ளே தள்ளுகிறார்கள். மூன்றாவதாக மத்தேயு 12:24 பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இவன் ஓட்டுகிறான் என்று வித்தியாசமான ஒரு எதிர்ப்பையும் பார்க்கின்றோம். மத்தேயு 13:55 பார்க்கின்றோம், அவர் ஆசையோடு வந்த சொந்த ஊரில் கூட அவரை எதிர்த்தார்கள். அவருடைய சொந்த ஊரிலே அவரால் ஒரு புதுமை கூட செய்ய முடியவில்லை. அவரால் அந்த இடத்திலே நிற்க முடியவில்லை. தூசியில் ஒட்டியிருந்த அந்த தூசியை தட்டிவிட்டு வெளியில் வந்தார். எதிர்ப்பு, எதிர்ப்பு, எதிர்ப்பு. எதிர்ப்பிலேயே வாழுங்கள். அன்பார்ந்தவர்களே, இயேசு ஆண்டவருடைய வாழ்க்கையை நற்செய்தி பக்கங்களிலே புரட்டி பார்த்தீர்கள் என்றால் இது மட்டுமே நிறைந்து இருக்கும். அற்புதங்கள் ஒருபுறம் இருக்கும், அவர் செய்த அதிசயங்கள் ஒருபுறம் இருக்கும், அவர் பேசிய பேச்சுக்கள் ஒருபுறம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே மறைமுகமாக நற்செய்தியை நமக்கு வடிவமைத்து கொடுப்பது அவர் சம்பாதித்த எதிர்ப்புகள், எதிர்ப்புகள், எதிர்ப்புகள். இறுதியாக அவருடைய எதிர்ப்புகளை இரண்டு வகையாக நாம் பிரித்து விடலாம். ஒன்று அரசியல் எதிர்ப்பு, இன்னொன்று ஆன்மீக எதிர்ப்பு. இந்த அரசியல் எதிர்ப்புக்கு எடுத்துக்காட்டுகளாய் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்த்தோம் இரண்டு நபர்கள், ஏரோது அரசன், பிலாத்து. அரசியல் எதிர்ப்பு.
ஆன்மீக எதிர்ப்புக்கு எடுத்துக்காட்டுகளாய் இரண்டு தலைமை குருக்கள் கயபா, அன்னா நிற்கிறார்கள். இரண்டு எதிர்ப்புகளுக்கு மத்தியில இயேசு இரவோடு இரவாக ஒவ்வொரு இடத்திற்கும் இழுத்துச் செல்லப்படுகிறார். நன்றாக கவனியுங்கள். அவர் செய்த அற்புதத்தை பெற்றவர்கள் கூட வரவில்லை. அவரோடு இருந்த சீடர்கள் பக்கத்தில் இல்லை. அவர் நினைத்து பார்த்த மனிதர்கள் யாருமே இல்லை. தன்னந்தனியாக இந்த எதிர்ப்புகளை சந்திப்பதற்காக ஒவ்வொரு நீதிமன்றமாக அவர் செல்லுகின்றார். ஒரு பக்கத்திலே அரசியல் நீதிமன்றம் நின்று அவரை குற்றப்படுத்துகிறது. இன்னொரு இடத்திலே ஆன்மீக நீதிமன்றம் அவரை குற்றப்படுத்துகிறது. இரண்டு எதிர்ப்புகளுக்கும் நீதிமன்றங்களுக்கும் நடுவில் ஆண்டவர் இயேசு நின்று கொண்டிருக்கிறார். மறுபடியும் நற்செய்தி பக்கங்களை புரட்டி பாருங்கள். அரசியல் நீதிமன்றம் இயேசுவை பார்த்து சொன்னது, இவர் அதிகமாக மனிதாபிமானத்தோடு இருக்கிறார். ஆன்மீக நீதிமன்றம் சொன்னது, இவர் அதிகமான இறைத்தன்மையோடு இருக்கின்றார். அரசியல் நீதிமன்றம் சொன்னது, இவர் உலகத்தை சார்ந்தவர், எப்போதுமே உலகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார், இவர் கடவுள் பிள்ளையே இல்லை என்று சொன்னது. ஆன்மீகமோ இவர் உலகை சாராதவர், எப்போ பார்த்தாலும் விண்ணகத்தை பற்றியே பேசுகிறார். அரசியல் சொன்னது, இவர் தலைவர்களுக்கு எதிராக பேசுகிறார். ஆன்மீகம் சொன்னது, இவர் ஆலயத்திற்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் பேசுகிறார். முடிவு என்ன? அரசியல் நீதிமன்றமும் ஒரே தீர்ப்பு தான், ஆன்மீக நீதிமன்றமும் ஒரே தீர்ப்பை தான் கொடுத்தது. இவர் வேண்டாம், ஒழிக, ஒழித்து கட்டுங்கள். இவ்வளவு எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொண்டு தான் சந்திக்கின்ற மக்களை, ஏழை எளியவர்களை அரவணைத்து கரம் கோர்த்து நடந்த இயேசு சம்பாதித்தது தீர்வு, சாவின் தீர்வு. வேண்டாம், இவன் வேண்டாம், இவன் எங்களுக்கு வேண்டாம், பரபாவையே செய்யுங்கள், எங்களுக்கு இவன் வேண்டவே வேண்டாம். இயேசு ஆண்டவருடைய எதிர்ப்பின் ஒற்றை அர்த்தத்தில் முடிகிறது, இவர் இந்த உலகத்திற்கு வாழ தகுதி அற்றவர், இவர் வேண்டாம், இந்த இடத்திற்கு வேண்டாம், அவர் இந்த உலகத்திற்கு தகுதியற்றவர், இவர் எங்கள் மத்தியிலே வாழ வேண்டாம் என்ற ஒரே வார்த்தையோடு இரண்டு நீதிமன்றங்களும் முடிக்கிறது தங்களுடைய சாசனத்தை. அன்பு மக்களே, பிரியமானவர்களே, எதிர்க்கப்படும் எதிர்க்கப்பட்ட அடையாளமாக இயேசு இந்த எதிர்ப்புகளின் மத்தியில நமக்கு சொல்லித் தருவது என்ன?
நம்ம பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியா இருக்கும் நற்செய்தி வாசிக்கும் போது. அதே சூப்பரா தானே இருக்குது பாருங்களேன். ஆடையை தொட்ட உடனே சுகம், கையை பிடிச்சி தூக்குன உடனே பேதுருவின் மாமியார் எந்திரிச்சிடுறாங்க. இறந்து போய் கிடந்த லாசர்ட்ட போய் வெளியில் வான்னு சொன்ன உடனே எல்லாமே a fancy stories around us, a beautiful stories around a man who suffered personally, interiorly. உள்ளுக்குள்ளே வெதும்பி எதிர்க்கப்பட்டு சொல்ல முடியாத துயரத்தோடு ஒருவர் இன்றைக்கு சென்றாரே, அதுதான் அவருடைய வாழ்க்கை. ஒரு பங்கு சாமியார், ரோமாபுரியில் பங்கு சாமியாராக இருந்தவர், 5 ஆண்டுகள் தன்னுடைய முதல் ஆண்டு பணியை முடித்தவுடன், 5 ஆண்டுகள் முதல் பங்கில பணியை முடித்தவுடன் புனித தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரை சந்திக்க சென்றார். போய் அவர்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கிட்டு, திருத்தந்தை அவர்களே, உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு நீங்கள் இந்த வயதிலேயே இந்த பங்கை கொடுத்ததற்காக நன்றி. நான் இந்த பங்கிலே சாதித்தது என்னவென்றால், இந்த 5 ஆண்டுகளில என்னை யாருமே குறை சொன்னது கிடையாது. இந்த 5 ஆண்டுகளில நான் எல்லா மக்களோடும் நன்றாக இருந்தேன். இந்த 5 ஆண்டுகளிலே என்னுடைய பங்கு பணியை சிறப்பாக செய்தேன். என்னை யாருமே குற்றம் சொல்லவில்லை. என்னை எல்லோரும் நன்றாக செய்கிறீர்கள் என்று சொன்னார்கள். The best parish priest என்று கூட சொன்னார்கள். எல்லோரும் சொன்னார்கள். பங்கு பேரவை சொன்னது, அன்பிய பொறுப்பாளர்கள் சொன்னார்கள், பக்த சபைகள் சொன்னார்கள், பீடச்சிறார்கள் சொன்னார்கள், பாடகர் குழு சொன்னது, எல்லோரும் சொன்னார்கள், பெஸ்ட் பாரிஷ் பிரீஸ்ட் என்று சொன்னார்கள். திருத்தந்தை எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு ஒரே வார்த்தையில் முடித்தார். நீ எந்த வேலையும் அந்த பங்குல செய்யல தானே, அப்படியே போய் செமினியர்ல மறுபடியும் உட்காரு அப்படி என்று சொன்னாராம். பிரியமானவர்களே, எதிர்ப்புகளுக்கு மத்தியில வாழ்ந்தவரை நோக்கி செய்கின்ற பயணம் எதிர்ப்புகளை தான் சம்பாதிக்கும் என்பதை இயேசு ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். மீண்டும் சுகி சிவமும் வார்த்தையை சொல்லுகிறேன். உலகில் வாழ்ந்த மகா பெரிய அரசர்களின் மணிமகுடங்களை விட தோல்வி என்று கருதப்பட்ட இயேசுவின் முள் மகுடம் உலக புகழ் பெற்றது. இயேசு ஆண்டவர் யார்? இவ்வளவு எதிர்ப்புகளை சம்பாதித்த பின்பும் இயேசு ஆண்டவர் நம் கண்களுக்கு முன்பாக எப்படி தெரிகின்றார்? இவர் இந்த வாழ்க்கையை ஜெயித்தாரா? இல்லை இந்த மக்களுடைய எதிர்ப்புகளை மீறி வெற்றி வீரராக வந்தாரா? இவருடைய வாழ்க்கையின் முடிவு என்ன என்று கேள்வி கேட்போம் என்றால் மனிதர்களை 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வெற்றியாளர்கள், 2 தோல்வியாளர்கள், 3 சராசரி மனிதர்கள். வெற்றியாளர்கள், சராசரி மனிதர்கள், தோல்வியாளர்கள். இந்த வெற்றியாளர்கள் எப்படி இருப்பாங்கன்னா முன்னோக்கி சிந்திப்பார்கள், நாளைய வேலைகளை இன்றே செய்வார்கள். இந்த ஹோம்ஒர்க் என்று கொடுக்கிறாங்க பாத்தீங்களா ஸ்கூல்ல, அந்த ஹோம்ஒர்க்கே தப்பு.
ஏன்னா அவன் எங்கேயும் செய்ய மாட்டான், வீட்டில் போய் நாளைக்கு செய்வதற்காக ஒரு ஹோம்ஒர்க். அவர் நிச்சயமாக வெற்றியாளராக இருக்கவே முடியாது. நாளை செய்வதை முன்னோக்கி செய்பவர்கள் வெற்றியாளர்கள். சவால்களையும் எதிர்ப்புகளையும் வாய்ப்புகளாக மாற்றுவார்கள். வெற்றியாளர்கள் ஈடுபாடும் அர்ப்பணிப்பும் கொண்டவர்கள். இவர்கள் வெற்றியாளர்கள். இயேசுவை இந்த இடத்திலே பாருங்கள், முன்னோக்கி யோசித்தார். இதோ 3 முறை அறிவித்தார், நான் மானிட மகன் சாவுக்கு தீர்ப்பிடப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்று ஏற்கனவே 3 முறை அறிவித்தார். ஏற்கனவே இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பா என்று நல்ல கள்வனுக்கு சொன்னார். ஏற்கனவே நீ என்னை 3 முறை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என்று பேதுருவுக்கு சொன்னார். ஏற்கனவே இயேசு ஆண்டவர் இதோ என்னோடு பாத்திரத்தில் பெற்றுக்கொள்பவனை என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொன்னார். எதையும் முன்னோக்கி சிந்திக்கக்கூடியவர் இயேசு, வெற்றியாளர். அதனால் தான் பவுலடியார் சொன்னார், சாவே உன் வெற்றி எங்கே, உன் கொடுக்கு எங்கே என்று கேட்டார். சராசரி மனிதர்கள் எப்படி இருப்பார்கள்? அன்றைய வேலைகளை அன்றே செய்வார்கள். வாழ்க்கை மீது ஈடுபாடு காட்டாதவர்கள். சராசரி மனிதர்கள் நற்காரியங்கள் செய்ய வாய்ப்பிருந்தும் அதை செய்ய முயற்சிக்காதவர்கள். சராசரி மனிதர்கள் தாங்கள் முயற்சி செய்வதில்லை, முயற்சி செய்பவர்களையும் முன்னேற விடுவதில்லை. இந்த இழுத்து ஒரு இந்த இது உண்டு, அது என்னது, இந்த வழுக்கு மரத்துல ஏறி போறது, ஒருத்தர் கால இன்னொருத்தர் இழுத்து பிடிக்கிறது. டிப்பிக்கலி சராசரி மனிதர்கள். தோல்வியாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், நேற்றைய வேலைகளை இன்று செய்வார்கள். நேற்றைய வேலைகளை இன்று செய்வார்கள். வீட்டுல ஹோம்ஒர்க் கொடுத்திருப்போம், அங்க முடிக்காம ஸ்கூல்ல வந்து பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு கிட்ட பெரட்டி பார்த்து எழுதுகின்ற பொழுது தோல்வியாளர்களை உருவாக்குகின்றோம். வாழ்க்கைக்கு என்று எந்த திட்டமும் இருக்காது. உங்க எல்லாருக்கும் தெரியும், I think Chinnaiya நான் என்ற ஒரு படம் 1970களில 80களிலே வந்த ஒரு படம். சின்னையா அப்படின்னு அந்த அவருடைய அந்த கேரக்டருடைய பேரு. அவருடைய டயலாக்கே என்ன அப்படின்னா, எதை கேட்டாலும் என்னத்த செய்யறது, என்னத்த சொல்றது, என்னத்த வாழ்றது. அவருடைய பேரே கடைசியில என்னத்த சின்னையா. கரெக்டா? சின்னையா தானே? கண்ணையா. என்னத்த கண்ணையா, என்னத்த கண்ணையா தான் இந்த தோல்வியாளர்கள். என்னத்த செய்யறது, என்னத்த படிக்கிறது, என்னத்த செய்யறது, என்னத்த சாகிறது, என்னத்த சாப்பிடுறது, என்னத்த கொண்டு போறது. இவங்க எங்க போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. பெட்டி எங்க தூக்கிட்டு போறாங்கன்னே தெரியாது.
இவர்கள் எல்லோரும் தோல்வியாளர்கள். என் அன்பு மக்களே, இயேசு ஆண்டவர் ஒரு காலம் பிறப்பதற்கு முன்பும் பிறந்த பின்பும் வாழ்ந்த பின்பும் இன்றும் அவர் தோல்வியாளராக இருந்தது இல்லை, சராசரி மனிதராக இருந்ததில்லை. வெற்றி பெற்றவராக அவர் மீண்டு வருவதையே ஈஸ்டராக நாம் கொண்டாடுகின்றோம். எனவே இந்த நாளிலே இயேசுவை எதிர்த்த சதுசேயர்கள், பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் எல்லோரும் இயேசுவை சராசரி மனிதராக பார்த்தார்கள், ஒரு தோல்வியாளர்களாக பார்த்தார்கள். அதனால் தான் நாம் மத்தேயு நற்செய்தியிலே பார்க்கின்றோம், இவன் ஆலயத்தை 3 நாளில் கட்டுவேன் என்று சொன்னான், பார்ப்போம் என்ன செய்கிறோம் என்று. இவன் பிறரை விடுவித்தான், இப்ப என்ன செய்கிறான் என்று பார்ப்போம் என்று சொன்னார்கள். அவர்கள் பார்வையில இயேசு தோல்வியாளராக, சராசரி மனிதராக இருந்தார். ஆனால் கடவுளுடைய பார்வையில அவர் உடைத்துக் கொண்டு வெளியில் வருகின்ற ஒரு வெற்றியாளராக மாறுகிறார். எனவே இந்த புனித வெள்ளி, இந்த வழிபாடுகள் நம் இயேசு நம் வழியாக, அவர் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்ற செய்தி ஒன்றே ஒன்றுதான். சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்ற இந்த கேள்விகளை இயேசு இன்று நமக்கு முன்பாக வைக்கின்றார். எதிர்ப்புகளை சம்பாதிக்கின்ற பொழுது வருத்தப்படாதீர்கள். உங்களை ஒருவர் எதிர்க்கிறார் என்றால் கோபப்படாதீர்கள். உங்களை ஒருவர் வெறுத்து ஒதுக்கி உங்களை பற்றி பேசுகிறார் என்றால் கவலைப்படாதீர்கள். நீங்கள் வளர்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கை அர்த்தம் பெறுகிறது என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை கண்டுபிடிக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் ஏதோ ஒரு சாதனையை செய்ய முயற்சி செய்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள் என்று அர்த்தம். ஆமென்.